2012ஆம் ஆண்டு அது. vellore மாநகராட்சிக்கு தேர்தல் நெருங்க தன் ஆதரவாளர்களை நிறுத்தி மாநகராட்சியை தனது கைக்குள்ளேயே வைத்துக் கொள்ள விரும்பினார் முன்னாள் அதிமுக அமைச்சர் VS Vijay. அப்போது தனக்கு பிசியோதெரபிஸ்டாக இருந்த அனுஷ்குமாரின் மனைவியின் அறிமுகம் கிடைக்க அவரையே மேயர் தேர்தலில் போட்டியிட வைத்து வெற்றி பெற வைத்தார். அன்று அதிமுக மேயராக அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்து இன்று பாஜக வேட்பாளராக களம் காணப்போகும் அவர்தான் கார்த்தியாயினி. மேயர் நம் கைக்குள்ளேயே இருப்பார் என்று கனவு கண்டிருந்த விஜயின் கனவு சில மாதங்களிலேயே தவிடுபொடியானது. வேலூரில் விஜய்க்கு எதிராக அரசியல் செய்ய ஆரம்பித்த கார்த்தியாயினி ஆந்திராவில் கிரானைட் குவாரி, திருவண்ணாமலையில் கலைக்கல்லூரி, ஆற்காட்டில் காகித தொழிற்சாலை என்று மளமளவென வளர்ந்ததை பார்த்து உறைந்து விட்டார் விஜய். அமைச்சரின் பதவியை தான் அம்மாவால் பறிக்க முடியும், மேயரை ஒன்றும் செய்ய இயலாது என ஜெயலலிதாவுக்கு எதிராக அவர் அரசியல் செய்ததை பார்த்து அதிமுக சீனியர்களே வாயடைத்து போயுள்ளனர். ஒரு கட்டத்தில் அதிமுகவின் முக்கிய புள்ளியும் vellore மாவட்ட செயலாளருமாக இருந்த KC வீரமணியை ஓவர்டேக் செய்து அரசியல் செய்ய நினைத்தார் கார்த்தியாயினி. அது இருவருக்கும் இடையே மோதலாக உருவாக கார்த்தியாயினி காய் நகர்த்திய சட்டமன்ற தொகுதி சீட்டுகளுக்கான கதவுகளை பூட்டிவிட்டார் வீரமணி. இதனால் கட்சிக்குள் சைலண்ட் மோடுக்கு சென்று விட்டார் கார்த்தியாயினி. தலைமையின் கவனத்தை ஈர்க்க 2014 சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை தண்டனை விதிக்கப்பட அதற்கு எதிராக மாநகராட்சி மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். ஆனால் தலைமையின் கவனம் கார்த்தியாயினியின் பக்கம் திரும்பும் முன்பே ஜெயலலிதா காலமானார். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அரசியல் வளர்ச்சிக்காக அதிமுக கதவுகளை தட்டியவருக்கு மிஞ்சியது ஏமாற்றம் மட்டும்தான். அதிமுகவிலிருந்து பிரிந்த டிடிவி அணியிலும் தனக்கான இடம் கிடைக்கும் என அப்ரோச் செய்தவருக்கு அங்கேயும் கதவுகள் மூடப்பட்டன. இதையடுத்துதான் 2019 தேர்தலில் போட்டியிட சீட் கிடைத்தாலும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் பாஜகவில் ஐக்கியமாகினார். ஆனால் மக்களவை சீட்டுக்கு பதில் மாநில செயலாளர் பொறுப்பை கொடுத்தது பாஜக. இதையடுத்து காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று எல்லா கட்சிகளையும் சமரசமில்லாமல் விமர்சிக்க தொடங்கினார். காங்கிரஸ் மாநில கட்சிகளின் அடிமை, தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டுவதாக சொல்லியே பிழைப்பு நடத்துவதுதான் திராவிடத்தின் வேலை என பேசினார். தமிழ்நாட்டில் சாதி இல்லை என்று சொல்ல முடியுமா? ஜாதியை வைத்துதான் இங்கு அரசியல் செய்கிறார்கள் என்று பேசி பகீர் கிளப்பினார். போதாக்குறைக்கு அடிக்கடி சிதம்பரம் தொகுதி எம்பி திருமாவளவனின் பர்ஃபார்மன்ஸையும் விமர்சித்து வந்தார். இதற்கெல்லாம் காரணம் இப்போதுதான் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. திருமாவளவனுக்கு எதிராக களமாட சிதம்பரத்தில் கார்த்தியாயினை களமிறக்கியுள்ளது பாஜக. அதிமுகவில் சீனியர்களுக்கே அரசியல் கற்றுக் கொடுத்த கார்த்தியாயினின் ஸ்ட்ராட்டஜியை சமூக நீதி அரசியலில் முனைவர் பட்டம் பெற்ற திருமாவளவனிடம் எடுபடுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.